அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இன்னோவா, டொயோட்டோ இன்னோவா எத்தனை பேர் கேட்டிருப்பீங்க இந்த இன்னோவா? நீங்கள் கிறிஸ்டா பண்ணும்போதே நிறைய பேர் வந்து கமெண்டில் வந்து ஹரி, மணி, மணிகண்டன் நினைக்கிறேனுங்க. அப்புறம் ஏதாவது ஒரு ஹார்ட்ஸ்ன்னு சொல்லி ஒரு கொஞ்சம் நிறைய பேர் இருக்குது. கொஞ்சம் அதை எடுத்து பார்க்கணும். ஃபோன் வேறு உள்ளே இருக்குதுங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, 2014 இன்னோவா போடுங்க, 12, 13, 14, 15 இன்னோவா போடுங்க அப்படின்னு. நம்ம வந்து இப்போ டைப் 4 இன்னோவா கடைசியாக வந்த மாடல் இதானுங்க. 2014, 15 அதோட இன்னோவா வந்து நிறுத்திட்டாங்க. அந்த மாடல் தான் நம்மகிட்ட இருக்கிறது, பெரிய கிரில் இருக்கிற வண்டி. ஏன்னா இன்னோவாவில் வந்து டக்குன்னு வண்டி பார்த்தாலே சொல்லிடலாம்.
இப்ப எல்லாரும் இந்த மாதிரி தானே ஆல்டர் பண்றாங்க.
ஆல்ட்ரு வேறு பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நம்மளே இப்போ வந்து வண்டி ஆல்ட்ரு பண்ணிகிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு கூடிய சீக்கிரம் வீடியோ வரும். 3 வண்டி வந்து நம்ம பண்ணிகிட்ருக்குறோங்க. இப்போ இந்த இன்னோவா பற்றி ஃபுல் டீட்டெயிலாக பார்த்துடலாங்களா? ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த இன்னோவாக்கு தான் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு பெரிய கிரில் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக வந்து 1, 2, 3, 4, 5 அப்படியே அந்த 5 லைன் வந்து அப்படியே சில்வரோடு உங்களுக்கு நல்லா கவர் பண்ணி வந்துடும். நார்மல் உங்களுக்கு ஹாலஜின் பல்ப் தான் வருங்க. இது இன்னோவா டாப் மாடல் we மாடலுங்காட்டி கீழே உங்களுக்கு ஃபோக் லேம்ப் வந்துடுது. ஃபோக் லேம்பும் உங்களுக்கு இதுதான் ஹாலோஜின். இதுலேயே உங்களுக்கு ஏர் வெண்ட் இருக்குது. அது கீழே தனியாக ஏர் வெண்ட் இல்லை. அடுத்து அப்படியே இன்ஜினை பற்றி பார்த்துடலாங்களா? என்ன தான் சொல்லுங்கள், இன்ஜின் ரூம் நீக்கினாலே இன்னோவாவோடைய இன்ஜின் ரூம் மட்டும் எப்பவுமே இப்படியே இருக்கும் பார்த்துங்க. இந்த டாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கம்பெனிலேருந்து வந்தது. இந்த புள்ளியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, ரோஸ் கலரு, இங்கே ஒரு ப்ளூ கலரு, இதெல்லாம் அந்த இன்ஸ்பெக்ஷன் செக் பண்ணுறாங்கல்லங்க, அந்த இன்ஸ்பெக்ஷனுடைய ஸ்டிக்கர் இது இங்கே இருக்குது பாருங்க. இந்த ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் இதே சாரி இந்த பெயிண்ட் டாட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்ஷன் இதெல்லாம் செக் பண்ணி ஓகே பண்ணுனதுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2500 சிசிங்க, 100 BHP, 200 NM torque. இதோட இன்ஜின் ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த பக்கம் நான் போடுறேன், நீங்கள் பாருங்கள். இருக்கிறதுலே the best in class இன்ஜின்னு சொல்லலாம் உங்களுக்கு. அதுக்கப்புறம் அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா அந்த அழகே தனி தான். இன்னோவா லுக்கே லுக்கு தான். இதனுடைய லென்த்து, வித்து, பிரெத்து, ஹைட் அந்த பக்கம் போடுறேன், நீங்கள் பாருங்கள். ஆக்சுவலாக வி மாடலுக்காட்டி உங்களுக்கு வந்து alloy wheel வந்துடும். G4க்கு வந்து உங்களுக்கு alloy wheel வராது. ஜி மாடலுக்கு GX 205 65 15 night 12 மணிக்கு எழுப்பி கேட்டால் நான் சொல்லிடுவேன் இன்னோவா சைஸ் பொறுத்த வரைக்கும். ஏன்னா நம்ம அதிகமாக டயர் போடுறதே இன்னோவா தான் பார்த்துக்குங்க. அப்புறம் ஒன்றும் பெருசாக இருக்காதுங்க, சிம்பிளாக இருக்கும்.
சைடு மிரர்ல
உங்களுக்கு சென்டர் போஸ்ட் பிளாக் வந்துருங்க, சில்வர் கலரு டோர் ஹேண்டில்ஸ் வந்துடும், சைடு மிரர் வித் மோட்டரைஸ்டு. பேக்கில் என்னங்க சிம்பிளாக இருக்கும். பேக் ஸ்பாய்லர்ஸ் வந்துடுதுங்க, டீஃபோகரு, பேக் வைப்பர்ஸு.
இந்த டைப்பு 3லேருந்து கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சில்வர் கலருடைய இந்த பீடிங் மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இந்த கடைசி இந்த குரோம் சில்வர்னு சொல்லக்கூடாது. ஆமாம் சரிங்க, குரோம் சரிங்க மேடம். இந்த குரோம் வந்து ஃபினிஷிங் தான் செம லுக்காக இருக்கும். இது எக்ஸ்ட்ரா ஆஃப்டர் மார்க்கெட் வந்து போட்டதுங்க. அப்புறம் எக்ஸ்ட்ரா பம்பர் ஆஃப்டர் மார்க்கெட் போட்டது. ரிவர்ஸ் கேமரா ஓ இங்கே வந்துடுது.
இருக்கு.
ஆனால் இது என்னதான் we model top model கொடுத்தாலுமே இது இதுலையெல்லாம் காஸ்ட் கட்டிங் பண்ணுவாங்க பார்த்துக்கோ.
ம்.
எப்படி பார்க்கிங் சென்சார் வரல பார்த்தியா? வரல, பார்க்கிங் சென்சார் இல்லை. தேடினாலும் கிடைக்காது, ஏன்னா விற்கலையே, நம்ம தான் போட்டுக்கணும்.
ஓ, நம்ம தான் போட்டு.
ஸ்பேஸ் வந்து எப்பவுமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு 7 சீட்ரு, அதனால் வந்து கொஞ்சம் ஸ்பேஸ் கம்மியாக தான் இருக்கும். எப்படி இருந்தாலும் ஒரு 300 லிட்ரு உங்களுக்கு இருக்குதுன்னு வச்சுக்கங்களேன். இந்த இடத்துல வீல் ஸ்பேனர் ஜாக்கி எல்லாம் இங்கே வந்துடும். இதுக்குள்ளே ஆல் செட்டப் இங்கே இருக்கும். ஸ்டெப்னி கீழே வந்துடுதுங்க. என்ன ஒரு ப்ளஸ் தெரியுங்களா? இன்னோவை பொறுத்த வரைக்கும் 5மே alloy வீலு, 5மே ஒரிஜினல் சைஸ். வேறு கம்பெனிக்காரங்க யாராச்சும் வந்து பார்த்தாங்கன்னா தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த விலை கொடுத்து வாங்கினாலுமே 205 65 பாஞ்சு, 5 டயரும் ஒரே சைஸு, 5 alloy wheel. வாங்க பேக் சைடு.
ஆனால் எல்லாத்துலேயும் இது மட்டும்தான் alloy wheel 5 கொடுத்துருக்குறான். வேறு எந்த வண்டிக்கும் கொடுக்க மாட்டான்.
ஆமாம் ஆமாம். அடுத்தது வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா, ஆமாம் டீசல் மறந்துட்டேன், 55 லிட்டர் கெப்பாசிட்டி. டேங்க் ஃபுல் பண்ணோம்னா ஓடும் ஓடும் ஓடிக்கொண்டே இருக்கும். இப்போ வந்து நம்ம பின்னாடி சீட்டுக்கு போகிறோம். வந்துட்டுங்க. என்ன இருந்தாலும் அப்புறம் பேக் சீட்டுங்கிறது 100க்கு 100 நம்ம உடம்புக்கு கன்ஃபார்ம் எல்லாம் பத்தாதுங்க. கம்போர்ட்டெல்லாம் சொகுசெல்லாம் பத்தாது. 2 கப் ஹோல்டருங்க, அந்த பக்கம் ஒரு கப் ஹோல்டரு, வேறு ஒன்றுமே கிடையாது. ஏசி பிளேயர் பின்னாடி தனியாக கொடுத்துட்றாங்க. இந்த ரித்திக் ஷோடு என்ன உன்னை மாதிரி இருக்கிற ஆளுகள்லாம் உட்காந்தாங்கன்னா சபரிமாக 2 பேரும் உட்காந்துட்டு வரலாம். இன்னும் கொஞ்சம் ஒல்லியாக இருந்தாங்கன்னா 3 பேர் உட்காந்துட்டு வரலாம். கொஞ்சம் குழந்தைகளுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்குன்னு வச்சுக்குவேன். அப்புறம் லக்கேஜ் கிக்கேஜ் நிறைய எடுத்துகிட்டு வெளியூர் போகணும்னா இந்த சீட்டை மடக்கி போட்டுட்டு எத்தனை சாமானத்தை வேணாலும் ஏற்றிக்கலாம். சரி, அப்படி முன்னாடி சீட்டை பார்த்துடலாமா? நம்ம சீட்டுக்கு வரலாம். நம்ம கேப்டன் சீட்ஸ் என்னதான் சொல்லுங்கள். ஓனர் சீட்டுக்கு வந்து உட்காந்துட்டு என்ன எப்படி இதுதான் எனக்கு இன்னோவாவில் பிடிச்ச சீட்டே வந்து இதுதானுங்க. உண்மையாலுமே கிறிஸ்டாவாகட்டும் இவங்க வண்டியிலேயே அதை விட பெஸ்ட் இன் கிளாஸ் அப்படின்னா இந்த சீட்டு தான். நல்லா ஃபுல்லாக தள்ளி வச்சுட்டு பின்னாடி அட்டாசமாக உட்காந்துட்டோம்னு வச்சுக்கோங்க. வேறு எவ்வளோ லெக் ஸ்பேஸுன்னு நல்ல வசதி, நல்ல காலை நீட்டிக்கலாம். பின்னாடி படுக்கணுன்னாலும் படுத்துக்கலாம். இது வந்து கம்மியாக சாய்ச்சிருக்கிறேன், இந்த ஃபுல்லாக சாய்ச்சிக்கலாம். இன்னும் சீட்டு கொஞ்சம் தள்ளி வச்சுன்னா இன்னும் சாய்ச்சிக்கலாம். நல்லா படுத்துட்டு போகலாம்.
நல்ல ஒரு பக்காவான டிரைவர் அமைஞ்சு அப்படியே ஒரு 100 கிலோமீட்டர் ஸ்பீடு தாண்டவே கூடாது. அதில் போனோம்னு வச்சுக்கோ, அவ்வளோ சூப்பராக இருக்கும். சுகமோ சுகம், அப்படி ஒரு சுகம் இருக்குது இந்த வண்டியில். Back seat comfort, rear AC வந்துருங்க. Rear AC button on off. இங்கே ஒரு சென்டர் லைட்ஸு, அங்கே ரெண்டு கப் ஹோல்டர், வேறு எதுவுமே இல்லைங்க. சிம்பிள் அண்ட் நீட், அவ்வளோதான்.
சைடு.
இங்கே வந்து நல்லா உட்டன் ஃபினிஷில் வந்துடுது. இது ஆக்சுவலாக வேறு கலரில் வரும். இவங்க வந்து வேறு கலர் மாற்றி, அது வந்து பிஞ்சு போயிடும் அதுக்கு துணியில், அதனால் வந்து இவங்க வந்து மாற்றி இருக்கிறாங்க. ஆமாம், இந்த இன்னோவா ஒன்று, ஃபார்ச்சூனர் ஒன்று. இந்த ஸ்டார்ட் ஆகிற ஒரு சத்தம் இருக்குது, நீங்கள் கேட்டிருக்கீங்களா? இப்போ கேளுங்க. நீங்கள் எதுக்கு சிரிக்கிற? இப்போ கேளுங்க.
அந்த மாதிரி ஸ்டார்ட் ஆகு.
ஓ, சிரிக்கிற மாதிரி ஸ்டார்ட் ஆகுமா? எப்படி கேட்டுச்சான்னு தெரியலையே உங்களுக்கு. உங்களுக்கு கேட்டுச்சான்னு தெரியலையே, இருங்க. கேட்டுச்சிங்களா? அந்த ஃபார்ச்சூனர் ஆகட்டும் இன்னோவா ஆகட்டும், அந்த ஸ்டார்டிங் அந்த ஒரு அழகே தனியாக இருக்குது. எனக்கு இன்னும் ரொம்ப பிடிக்காது. உங்களுக்கு இந்த இடத்துல ரைட் சைடில் பவர் மிரருக்கு உண்டான சுவிட்ச் வந்துருங்க. அந்த ஹெட்லைட் மேலே கீழே போகிறதுக்கு செக்யூரிட்டி அந்த லைட்டு என்னது கருப்பாக தெரியுது, ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. லைட்டிங் பவர் கம்மியாக இருக்குதா இந்த இடத்துல உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் லைட் பவர் கம்மியாக இருக்குதுங்க. என்னென்னா கொஞ்சம் இருட்டு விழுந்துட்டு இருக்குதுங்களா, அதனால். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரவுண்டு ஸ்டேரிங், உங்களுக்கு இதில் வந்து ஆடியோ கண்ட்ரோல் வந்துருங்க, ப்ளூடூத் வந்துடும். அதுக்கப்புறம் மோடு மாற்றிக்கிறது வந்துருங்க. இங்கே இருக்கிற மோடு மாற்றுறது வந்து நம்ம இது அந்த ஆடியோ செட்டுக்கு உண்டான மோடு வந்துடும். உங்களுக்கு நார்மல் டிஜிட்டல் மீட்டர்ஸ், இந்த நார்மல் டிஜிட்டல் மீட்டர்ஸில் பார்த்தீங்கன்னா 1,70,499 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குதுங்க. மீட்டர் வந்து நம்ம பவர் கம்மி பண்ணிக்கலாம். இதான் பவர் கம்மி, ஒவ்வொரு பாயிண்ட்டாக எச் பண்ணிக்கலாம். நல்லா ஃபுல் பவர் வச்சோன்னா ஃப்ளிக்கரிங் ஆகிறதில்ல, பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் நல்ல ஒரு டேஷ்போர்ட், ப்ரீமியமான டேஷ்போர்ட் இன்றைக்கி வரைக்கும் இதில். ஆனால் இந்த வண்டி விட்ட புதுசுலிங்க ஒரு மிகப்பெரிய கதை இருக்குது. சரி இருங்க, அதனால் நான் அப்புறமேல் பேசுகிறேனுங்க. அதெல்லாம் நல்ல டேஷ்போர்டு, நல்ல ப்ரீமியமாக இருக்கும் டேஷ்போர்டு. இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஆவரேஜ் மைலேஜ் எவ்வளோ, வண்டி ஆவரேஜ் மைலேஜ் 14 கிடச்சிருக்குது பாருங்க.
இருக்கிற டீசல் 176 போகும். நார்த் வெஸ்ட்டு பார்த்து வண்டி இப்போ நின்றுட்டு இருக்குது. இந்த மாதிரி ஆப்ஷன் பார்த்துக்கலாம். வாட்ச் வந்துருங்க. உங்களுக்கு நார்மல் செட்டு தான். உங்களுக்கு இந்த ஆப்பிள் கார்ப்ளே ஆண்ட்ராய்டெல்லாம் வராதுங்க உங்களுக்கு. அதை வேணால் வண்டி வாங்கிட்டு ஆண்ட்ராய்டு செட்டு வேணால் நான் போட்டு கொடுத்துட்றோம் உங்களுக்கு. சென்சார்ஸு உங்களுக்கு ஆக்ஸ் இருக்கும், பென்ட்ரைவ் இருக்கும், டிவிடி இருக்குது. சாரி, படம் பார்க்கலாங்க. நீங்கள் ஹேண்ட் பிரேக் எடுத்து விட்டால் தான் நீங்கள் படம் பார்க்க முடியும். உங்களுக்கு automatic climate control, AC switching வந்துடும். இது வந்து we model top மாடலுங்காட்டி உங்களுக்கு இந்த இடத்துல ப்ரௌன் கலராக இந்த மாதிரி ஒரு பீடிங் கொடுத்துருவாங்க கீழே. உட்டன் ஃபினிஷ், சாரி. இந்த இடத்துல ஆஸ்ட்ரே, சிகரெட் லைட்ரு, இங்கே வந்து பென்ட்ரைவ் குத்திக்கலாம். 2 பென்ட்ரைவ், 12 வோல்ட் சார்ஜர், ஒரு 5 கியர், நல்ல இவ்வளோ பெரிய பூட்டு பார். இந்த இடத்துல 2 கப் ஹோல்டர் சின்னதாக, ஹேண்ட் பிரேக்ஸ், நல்ல ஹேண்ட் ரெஸ்ட்டு, அது ஒரு ஸ்பேஸு நல்லா இருக்குதுங்க வண்டி. அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே எதுவும் வராது. ரைட், இங்கே மட்டும் உங்களுக்கு அந்த வேனிட்டி மிரர் வந்துடுங்க. சன்கிளாஸ் ஹோல்டர், இவங்க தான் பெரிய கிளாஸ் ஹோல்டராக கொடுத்துருப்பாங்க. லைட்ஸு, இது ஆக்சுவலாக மஞ்சள் தான் வரும். இவங்க எல்இடி பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப சிம்பிளான வண்டின்னு வச்சுக்கங்களேன். அடுத்து க்ளோ பாக்ஸ் மறந்துட்டேன். இந்த க்ளோ பாக்ஸ் சிம்பிள் அண்ட் நீட்டுங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 டோருக்குமே அந்த உடன் ஃபினிஷிங் கொடுத்துருவாங்க. சென்ட்ரல் லாக், லாக்ஸு, இந்த லாக்ஸு. ஓ, ஆக்சுவலாக வந்து ஆட்டோ ஃபோல்டு வராது இந்த வண்டிக்கு. ஆட்டோ ஃபோல்டு இல்லை. இது லெஃப்ட் ரைட் மட்டும்தான் அட்ஜஸ்ட் பண்ணுறது மட்டும்தான் இருக்குது we model. ஆமாம், மேக்ஸிமம் உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேனுங்க. சரி, மற்றதெல்லாம் நம்ம ரன்னிங்கில் பேசிக்கலாங்க. வண்டி எடுத்துடலாங்களா? வாங்க போகலாம். வண்டி எடுத்தாச்சுங்க. The most awaited Innova. என்ன தான் சொல்லுங்கள், இன்னோவாவில் போகிற அந்த ஃபீலே இருக்குது பார்த்தீங்களா? சொகுசே தனி தான். இவங்களுடைய ஃபஸ்ட்டு வெர்ஷன் வந்து அந்த குவாலிஸ் பார்த்தீங்கன்னா அது சொகுசு நல்லா இருக்குங்க, அதுலேயும் குறை சொல்ல முடியாது. என்னென்னா வந்து இதை விடவே வண்டி கொஞ்சம் வந்து லைட்டாக ஆடும். அப்படி லைட்டாக ஃப்ரண்ட் பிரேக் மேலே வச்சிங்கன்னா அப்படியே வண்டி இப்படி முன்னாடி இறங்கி ஏறு இறங்கி ஏறு அந்தளவுக்கு ஃபீல் இருக்கும். பட் ஆனால் இந்த இன்னோவாவில் பார்த்தீங்கன்னா அந்த அந்த ஆடுறதெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா நிறுத்திட்டாங்க. ஆனால் முதல் முதல்ல இன்னோவாவில் பார்த்தீங்கன்னா வந்த உடனே, வந்த புதுசில் 2005 தான் லான்ச் ஆச்சுங்க. வந்த புதுசில் பார்த்தீங்கன்னா இன்னோவா எல்லாருமே சொன்ன விஷயம் என்னென்னா பேரல் பேரல் தான் சொன்னாங்க. அந்த அந்த சீமண்ண அந்த டின்னருக்கு மாதிரி பெரிய பேரல் அந்த மாதிரி தான் எல்லாருமே இந்த வண்டி வந்து சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்சு பேரலு பேரலுன்னு சொல்லி கரெக்டாக 2005 பார்த்தீங்கன்னா பெருசாக வண்டி விற்கலைங்க.
ஏன்னா அந்த குவாலிஸ் டக்குன்னு நிறுத்தின உடனே எல்லாரோடைய மைண்ட் செட் அந்த குவாலிஸ்லேயே தான் இருந்தது. இன்னோவாக்கு பெருசாக யாருக்கும் மாறவே இல்லை. கரெக்டாக ஒரு வருஷம் ஆச்சுங்க, 2006. அதுக்கப்புறம் பிடிச்சது பாருங்க பீக்கு, இன்னைக்கு வரைக்கும் அடித்து நொறுக்கி டாப் கியரில் போயிட்டுருக்குது இன்னோவா மட்டும். இன்றைக்கி வரைக்கும்னா அந்த கிறிஸ்டா போலின்னு வச்சுக்கோங்க. ஏன்னா இதனுடைய லக்ஸுரி அண்டு கம்ஃபர்ட் வந்து கண்டிப்பாக கிறிஸ்டல் இல்லை,
ம். வண்டி ஹெவி இல்லைல்ல.
வண்டி ஹெவியும் இல்லை. ஆமாம், சொன்ன மாதிரி
இதுல போய் எவ்வளவு தூரம் போனாலும் டயர்டா இருக்காது.
டயர்டே தெரியாது. அதில் வந்து நல்லாவே டயர்டு தெரியும். பார்த்தீங்களா எங்கள் வீடு எவ்வளோ தூரம் கரெக்டாக சொல்கிறேன். ஏன்னா மேடம் 3 இன்னோவா எடுத்திருந்தாங்க வாடகைக்கு ஓட்டுற, நம்ம எடுத்திருந்தாங்க 2013. அப்போ தான் டைப் 4 வந்த புதுசு சென்னையில். இன்டர்கூலர் Silky gold 3 silky gold எடுத்தாங்க.
அது silky gold.
3 இன்னோவா 3னா சில்கி கோல்டு எடுத்து சென்னையில் தான் எடுத்தேங்க. ஹர்ஷா டொயோட்டாவில் இன்டர்கூலர் இன்ஜின் வேணும்னு சொல்லி நாங்கள் எடுத்தோங்க. ஆக்சுவலாக வந்துங்க அது நிறைய பேருக்கு அந்த விஷயம் வந்து தெரியாது. மேக்ஸிமம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த மெட்ரோபாலிட்டன் சிட்டியில் மட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிராஃபிக் ஜாமு, ரொம்ப ஹீட்டு ஜாஸ்திங்க. அதனால் ஒரே காரணத்துக்காக என்ன பண்ணாங்க, இன்னோவாவில் இன்டர்கூலர் இன்ஜின் விட்டாங்க. அந்த இன்டர்கூலர் இன்ஜின் பார்த்தீங்கன்னா மெட்ரோபாலிட்டன் சிட்டிஸில் மட்டும்தான் கிடைக்கும். டெல்லி, மும்பை, கல்கட்டா, இந்த மாதிரி ஒரு முக்கியமான நகரங்களில் மட்டும்தான் அந்த இன்டர்கூலர் இன்ஜின் கிடச்சிது. நான் அந்த இன்டர்கூலர் இன்ஜின் வேணும்னு சொல்லி போய் நான் சென்னையில் எடுத்தேனுங்க. 2 G நாங்கள் ஒரு வி எடுத்தோம். அதில் ஜி பார்த்தீங்கன்னா 15.6 கிடைக்கும் மைலேஜ். 100லேயே ஓட்டினோம்னா இன்டர்கூலர் இன்ஜின் சரி மைலேஜ் கிடைக்கும். இன்ஜின் அவ்வளோ சீக்கிரம் சூடு ஆகாதுங்க. அதுக்கப்புறம் இன்னோவை பற்றி நம்ம பேசணுன்னா பேசிக்கிட்டே இருக்கலாங்க. வண்டி என்னங்க இவங்ககிட்ட ஒரே மைனஸ் தடாலடியாக என்னமோ சொல்லுவாங்க அந்த ஹிட்லர் ஆட்சி மாதிரி நிறுத்தினா அப்படியே நிறுத்திடுறாங்க. அத்தனை வண்டி என்ன மார்க்கெட்டில் அது விற்றுட்டு இருந்தாலும் சரிங்க, அதை பற்றி அவங்க யோசனை கூட பண்ணுறதில்ல. கோலைஸ் எல்லாம் செம்ம பீக்குங்க. 2004 வண்டி ஃபுல் புக்கிங் ஆகி போயிட்டுருக்குது, செம்ம பீக்கில் போயிட்டுருக்குது. அப்படியே நிறுத்தினாங்க வண்டியை. குவாலிஸ் நிறுத்துகிற உடனே அப்படியே அந்த இன்னோவா என்னென்னா குவாலிஸ் உங்களுக்கு ஃபுல்லாக பானட் தெரியும். பட் இந்த இன்னோவாவில் கொஞ்சம் பானட் தெரியாதனால மக்கள் வந்து ஃபஸ்ட்டு எடுக்கிறதுக்கு ரொம்ப யோசனை பண்ணாங்க. இப்போவுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆவரேஜ் பண்ணி தான் ஓட்டிக்கணும். பட் இந்த இன்னோவா வந்த புதுசில் 2005 2006 பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய பேர் வந்து லெஃப்ட் பம்பரில் வந்து ஒரு கருப்பு கலர் ஸ்டிக்கு மாதிரி மாட்டியிருப்பாங்க ரப்பரில். எதுக்குன்னா பம்பர் கார்னர் தெரியிருக்கு. அதுக்கப்புறம் நிறைய பேருக்கு சென்டரில் அந்த இது கொடிக்கம்பு இருக்கிறதுனால நிறைய அரசியல்வாதிகள் நிறைய பேர் எடுத்தாங்க. ஆனால் என்ன தான் சொல்லுங்கள், இந்த இன்னோவா மட்டும்தான் பல வாடகைக்கு ஓட்டுறாங்க பார்த்தீங்களா டீ போர்டுக்காரங்க, அவங்கள எல்லாம் ஏகப்பட்ட பக்கம் வாழ வச்சதுங்க இந்த டொயோட்டா வண்டி. இன்றைக்கி வரைக்கும் பல குடும்பங்கள் இதனால் நல்லா இருந்திருக்குதுங்க. இந்த இன்னோவா வாடகைக்கு ஓட்டி இன்றைக்கும் வாடகைக்கு ஓட்டிகிட்டு இருக்குதுங்க. கிட்டத்தட்ட இன்னோவாலாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா வண்டி எடுக்கும்போது இன்ஜின் அது மாதிரி முற முற போட்டிருக்கும், நல்லா பரு பருன்னு. அப்படியே இந்த வண்டி 50,000 ஓடுச்சுன்னா கொஞ்சம் இன்ஜின் ஆயிஸ் வேறு மாதிரி, 1 லேக் ஓடுச்சுன்னா வேறு மாதிரி, 2 லேக்ஸ் ஓடுச்சுன்னா வேறு மாதிரி, 3 லேக், 3 லட்சம், 4 லட்சம் அப்படியே போக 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 போகுங்க வண்டி பெட்ரோல் இன்ஜினாட்டே ஆயிருங்க.
இப்போ ஹையஸ்ட் எவ்வளோ ஓடி இருக்கு? இன்னும் 10 லட்சம் ஓடி இருக்கு.
ஹையஸ்ட்டாக 10 லட்சம், 10 லட்சம் ஓடி இருக்குது, 10 லட்சம் ஓடி இருக்குது, 10 லட்சம் திருநெல்வேலியிலேயே ஓடி இருக்குது. திருநெல்வேலியில் இவர் சொல்லியிருந்தார், இவர் மோட்டோவேகன் நசீர் சொல்லியிருந்தார், அவங்க ஊர்லேயே வந்து மார்த்தாண்டத்தில் 10 லட்சம் கிலோமீட்டர் ஓடிக்குது.
ம்.
ஆமாம், எங்கேயா அப்புறம் கேரளாவில் ஓடி இருக்குது.
இன்னோவா.
10 லட்சம் இன்ஜின் வேலை செய்யாமல் ஓடி இருக்குது. அதில் வந்து அட்டி தூள் பின்னிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னோவா ஹையஸ்ட்டு மைலேஜ் ஓடின வண்டியில் இன்னோவா மட்டும்தான். இன்னோவான்னு இல்லைங்க, டொயோட்டோ வெஹிக்கிள்ஸ். நம்ம இதே பார்த்தோம், டொயோட்டோ இட்டியோஸ் லிவாவே பார்த்தோம்.
நம்ம வந்து 3 வருஷத்துக்கு முன்னாடி.
3 வருஷத்துக்கு முன்னாடி 5 லட்சம் ஓடி இருந்தது இட்டியோஸ் பிளாக் கலர் பல்லடத்து வண்டி. இன்றைக்கெல்லாம் 5 லட்சம், 3 வருஷத்துக்கு முன்னாடி 5 லட்சம். இன்றைக்கி நினச்சி பாருங்க எத்தனை லட்சம் ஓடிக்கு அந்த வண்டி. இல்லை 6 லட்சம் 7 லட்சம் ஓடி இருக்கும், ஓடிட்டே இருக்கும் பார்த்துங்க அந்த வண்டி லிவா. இந்த வண்டி ஒன்று தான் பார்த்தீங்கன்னா இன்ஜின் ஓட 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 ஸ்மூத் ஆகிட்டே இருக்கும். ஆனால் என்ன தெரியுங்களா, முடிஞ்ச வரைக்கும் இன்னோவா அப்படின்னாலே ஷோரூமில் மெயின்டைன் பண்ணிங்கன்னா ஆயில் சர்வீஸ் மட்டும் நான் உங்களுக்கு போன வழியே இதுவே நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேனுங்க. ஷோரூமில் மெயின்டைன் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்க, அதனுடைய oil filter, air filter, அந்த டீசல் ஃபில்டர்லாம் இருக்குது பார்த்தீங்களா, செம்மையாக இருக்கும். அவங்ககிட்ட மாற்றி அப்படியே அந்த ஷோரூமில் வந்து சர்வீஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தீங்கனாலே வண்டி சும்மா பூவாட்டு இருக்கும் பார்த்துங்க. இப்போ பாருங்கள், அப்படியே 5வது கியரை போட்டு நான் 60 தான் போயிட்டுருக்கிறேனுங்க. வண்டி ஒரு துளி அலங்காமல் குலுங்காமல் போயிட்டுருக்குதுங்க வண்டி. கிறிஸ்டாலையும் கூட அந்த லைட்டாக அந்த ஒரு ஜோல்டிங் தெரியுதுங்க. அந்த பாடி ரோல் ஓவர் ஆகட்டும், லெஃப்ட் ரைட் ஆடுறது, இதெல்லாம் நல்லாவே தெரியும் நார்மல் ரோட்டுக்கே. ஆனால் இந்த இன்னோவாலையெல்லாம் நீங்கள் எவ்வளோ தூரம் போனாலுமே சலுப்பே தெரியாதுங்க. நம்மளாம் இன்னோவா வச்சுருக்கும் போதுங்க சென்னையில் மாதத்துக்கு 3 ட்ரிப் 4 ட்ரிப் மாதத்துக்கு tirupur வரணும்னு நினச்சா சென்னை போகிறது. அந்த கேரவன் வச்சுருந்த போதுங்க கேரவனுக்கு முன்னாடி இன்னோவா வாடகைக்கு ஓடிட்டு இருந்தது 3 வண்டி. அப்போது சும்மா நினச்சா போயிட்டே இருங்க. இப்போ அப்படியே வந்து 80 டச் பண்ணியிருக்கிறேனுங்க வண்டி. எப்படி போகுதுன்னு பாருங்க, ஒரு துளி சத்தம் இல்லைங்க வண்டியில். 100 வரைக்கும் நான் சொல்கிறேனுங்க, இந்த இன்னோவெல்லாம் உங்களுக்கு கிடச்சி நீங்கள் வாங்கினீங்கன்னா 100 வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த வண்டியிலையும் நம்ம சொல்கிறதே அதான் 100 160, அதுக்கு மேலே மேக்ஸிமம் ஓட்டாதீங்க அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேனுங்க. இப்போ பாருங்க, அப்படியே 80 90, இப்போ தான் அப்படியே 100 டெஸ்ட் பண்ண போகிறேனுங்க. இப்போது எனக்கு தெரிஞ்சு இன்டர்கூலர் இல்லாமல் இந்த இன்ஜின் எல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் 13 14 கிடச்சிருதுங்க மைலேஜ்.
நம்ம ஊருக்கு இங்கே tirupur, கோயம்புத்தூர் இந்த பக்கம் இருக்கிற ஏரியாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு 13 14 கிடச்சிருதுங்க இன்னோவா. ஆனால் இன்னோவா வியை விட ஜி மாடல் வந்து எப்போவுமே 1 கிலோமீட்டர் எச்சா தான் கிடைக்குங்க. எப்போவுமே வந்து நீங்கள் ஒன்று வச்சுக்கங்க, ஒரு ஆப்ஷன் ஒரு வண்டியில் எச்சாக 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 உங்களுக்கு எலக்ட்ரிக்கல் பவர் ஆகட்டும், ஏர் பேக்ஸ் ஆகட்டும், இந்த மாதிரி ஃபியூச்சர்ஸ் எச்சாக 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 என்னென்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இன்ஜினில் இருந்தால் பவர் எடுத்துகிட்டு இருக்கும். அதனால் வந்து உங்களுக்கு அந்த மைலேஜ் கம்மியாக இருக்கும். ஆனால் இதே ஜி மாடலில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 1 கிலோமீட்டர் சேர்ந்து கிடைக்கும். பேசிக் மாடல், அதுக்கு முன்னாடி மாடல், டாப் எண்டுக்கு முன்னாடி மாடல் போனீங்கன்னா கொஞ்சம் ஆப்ஷன்ஸ் எல்லாம் கம்மியாக இருக்கும். பட் ஆனால் 1 கிலோமீட்டர் மைலேஜ் சேர்ந்து கிடைக்கும். இன்றைக்கும் மார்க்கெட்லிங்க 2005லிருந்து இப்போ 2015 வரைக்கும் இந்த வண்டி வந்ததுங்க. கடைசி 2015. சில வண்டிகள் மட்டும் 2015 மேனுஃபேக்சர் பண்ண வண்டிகள் கொஞ்சம் வண்டி விற்காமல் 2016 ஸ்டார்டிங்கில் விற்றாங்க. அதுக்கப்புறம் என்ன வாங்குற அந்த இதே இல்லாமல் போச்சுங்க. ஆனால் இன்றைக்கி இந்த வண்டி வந்துட்டு இருந்துன்னு வச்சுக்கங்க, எனக்கு தெரிஞ்சு மார்க்கெட்டில் கண்டிப்பாக இருந்துகிட்டு இருக்கும். என்ன இவங்கன்னா அப்டேட் பண்ணாமையே விட்டாங்க. இப்போ நிறையா வண்டிகள் பார்த்தீங்கன்னா காலத்துக்கு தகுந்த மாதிரி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த கியாவெல்லாம் கொண்டு வந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அந்த ப்ளூ லிங்க் எது எதோ கியா கனெக்ட்டுங்களா அது, அப்புறம் உங்களுக்கு இன்டர்நெட்டு, அப்புறம் உங்களுக்கு டச் ஸ்க்ரீன், நல்லா பெரிய touch screens, ventilated seats, sunroof, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒவ்வொரு கம்பெனி அப்கிரேட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அந்த 20 லட்சம் ரூபாய் விலைக்கு அப்கிரேடு வந்து எல்லாமே கொடுக்குறாங்க. இன்றைக்கும் இன்னோவா கிறிஸ்டா பார்த்தீங்கன்னா 32 லட்சம் கொண்டு போயிட்டாங்க வண்டியை, கிறிஸ்டாவை. ஆனால் எந்த ஆப்ஷனுமே இல்லைங்க. AC, power steering, power window, இது இன்னும் எல்லா வண்டியிலும் இருக்கிறதா செட்டு. டாப் மாடலுக்கு 6 ஏர் பேக்கு அந்த ஜட்டுக்கு மட்டும். வேறு என்ன கொடுக்குறாங்கிறீங்க? எதுவுமே இல்லை. எல்லாத்தையும் சீட் கொடுக்குறாங்க, வேறு எதுவுமே கிடையாதுங்க. ரொம்ப பேசிக்காக வச்சுருக்கிறாங்க. என்ன காரணம்னு தெரியல அவங்க இந்த மாதிரி டொயோட்டா கம்பெனிக்காரங்க விற்றுட்ருக்குறாங்கன்னு. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க நினச்சிட்டாங்க, ரைட் ஓகே, நம்ம எதை கொடுத்தாலும் மக்கள் வாங்குறதுக்கு தயாராக இருக்கிறாங்க, டொயோட்டோ அப்படிங்கிற பிராண்ட் வேல்யூ இருந்தால் போதும், நேம் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து நினச்சி பண்ணிகிட்ருப்பாங்களான்னு தெரியுது. பட் ஆனால் இன்றைக்கி காம்படிஷன்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா அடித்து தூள் கிளப்பிகிட்டு இருக்குது புது வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா. இன்றைக்கி இப்போ இவங்களே வந்து இன்னோவா கொடுத்துட்டு என்ன வண்டி போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா XUV 700 கியா கார்னிவல் தான் புக் பண்ணியிருக்கிறாங்க.
இவங்க வந்து அந்த வண்டி குடுக்குறாங்களா?
ஆமாம், அதுக்கு தான் இந்த வீடியோவே பார்த்தீங்களா. அதே தெரியாமல் எங்கள் வீட்டில் வந்துட்டுருக்குறாங்க. எஸ், இந்த வண்டி வந்து விலைக்கு இல்லைம்மா.
ம், ம்.
இந்த வண்டி வந்து மாடல் வந்து 2014, tirupur நம்பர், ஒரே owner, life tax, full insurance.
ம்.
வண்டி எவ்வளோ ஓடி இருக்குது? 1,70,499 கிலோமீட்டர் ஓடி இருக்குது வண்டி.
விலை வந்து 12,50,000 ரூபா. 12.5 லட்சம் நான் பட்ஜெட் சொன்னோன்னே நீங்கள் நினைப்பீங்க 12.5 லட்சமா அப்படின்னு. வண்டி என்னோடது இல்லைங்க, தெரிஞ்சவங்க வண்டி. சரி வித்தரலாமான்னு கேட்டாங்க. சரி ஓகே கொடுங்க, நானும் ரிவ்யூ போடணும், போட்டுட்டு வேணால் யாரோ ஒருத்தருக்கு நம்ம விற்கிறனா விற்றுக்கலாங்க அப்படின்னு. சரி கரெக்டாக 2014 15 நிறைய பேர் ரிவ்யூ கேட்டிருந்தீங்க. ரிவ்யூக்கு ரிவ்யூ மாச்சு. சரி விற்கிறதுக்கு உங்கள்கிட்ட சொல்லிடலாம் அப்படின்னு. ஆனால் வண்டி எடுத்துகிட்டு வந்து இது வரைக்கும் வர்ற வரைக்கும் நான் சொல்லவே இல்லை. பார்த்துக்க உங்கள்கிட்ட
ம். வண்டி சேல்ஸ்னு எனக்கு தெரியாது.
சேல்ஸுன்னு, அதான் சேல்ஸ்னு கொண்டு நான் சொல்லலை. நீ ரிவ்யூக்குன்னு மட்டும் நினச்சிருப்ப, சேல்ஸ்க்கே சொல்லலை.
ம் ம்.
எஸ், இல்லை அவங்க முதல்ல ஃபோனில் பேசிட்டாங்க.
ம் ம்.
இங்கே பாருங்க, இப்போ நல்லா ஜோல்டி ரோட்டில் போயிட்டுருக்கிறேன். லைட்டாக அந்த கொதி தெரியுங்க. பட் தெரிஞ்சாலும் வந்து உடம்பு அழுங்காமல் குலுங்காமல் போகுது. அதுதான் மேட்ருங்க. அப்படி ஸ்பீடு பிரேக்கில் ஏறி இறங்கணுங்க. உங்களுக்கு அந்த பாடி ரோடெல்லாம் சுத்தமாகவே இருக்காதுன்னு வச்சுங்களேன். இன்னும் குண்டுங்குழி ரோடெல்லாம் நல்லா போகலாங்க. என்ன தான் போனாலும் அந்த லைட்டாக அந்த குதி இருக்கும். பட் என்னென்னா அந்த சொகுசு இருக்குன்னு வச்சுங்களேன். உடம்பு வந்து ரொம்ப அழுங்குறது குலுங்குறது டமால் டுமில் அப்படியெல்லாம் உங்களுக்கு ஆகாது.
ம் ம்.
கரெக்டாக?
அதனால ஆகாது.
இப்போ கூட பார்த்தியா எவ்வளோ பெரிய குழியில் ஏற்றி இறங்குனேன்.
ஒன்றும் தெரியல.
ஆமாம், இந்த ஹிட்டியர்ஸு சொல்ல சொல்ல ஹிட்டியர்ஸ் போகுது ஒரு பிளாக் கலர். அந்த வண்டியா 5 லட்சம் ஒன்று வண்டி இல்லையா?
இல்லை.
வேறு வண்டி. இது இங்கே கோயம்புத்தூர் நம்பராட்டு இருக்குது. இன்னோவா இன்றைக்கும் சந்தையில் வந்து இந்த மார்க்கெட்டை விற்றுட்டு இருக்குது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா இன்ஜின் தானுங்க அவங்ககிட்ட ஒரு ப்ளஸ்ஸு. அப்புறம் செலவு கம்மின்னு சொல்லி வந்து ஒரு நல்ல நேம் எடுத்துட்டாங்க. அவங்க வந்து 10,000 கிலோமீட்டருக்கு இருக்காங்க, 10,000 ரூபா கிலோமீட்டருக்கு ஒரு ரூபா தான் அவங்களும் கொண்டு வந்துட்டாங்க. ஆக்சுவலாக வண்டி வந்த புதுசில் ஒரு 2-3 இந்த 2015 வரைக்கும் நான் சொல்கிறேனுங்க. 2015லாம் பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக 7, 7,500 தாண்டாது, 10 ரூபாய்க்கு கீழே தான் வந்துட்டுருக்கோம். இப்போ தான் இந்த வண்டி நிறுத்தின உடனே, இப்போ வண்டி நிறுத்தியாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஏதோ ஸ்பேர்ஸ் எல்லாம் காஸ்ட் ஏறிட மாட்டிருக்குது. அதனால் வந்து மறுபடியும் எல்லாம் ரேட்டு ஜாஸ்தி போடுறாங்க, பில் போடுறாங்க. 10,000 ரூபா 5,000 ரூபா இன்றைக்கி வந்து. நான் உங்கள்கிட்ட அப்படியே நான் பேசிட்டு இருக்கும்போது நான் ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்லணும்னு சொன்ன பாருங்கள். இந்த டேஷ்போர்டு கண்ணாடி எல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது ஆக்சுவலாக எங்கள் சித்தப்பாவுக்கு வந்து வண்டி எடுத்துருந்தேங்க 2007. நான் தான் போய் ஷோரூமில் புது வண்டி ஷோரூம் நான் தான் டெலிவரியே எடுக்கிறேனுங்க. மாலையெல்லாம் போட்டு நான் 4 எலுமிச்சம்பழம் வச்சு வண்டி ஸ்டார்ட் பண்ணி மூவ் பண்ணி வண்டி எடுக்கிறேன். எடுத்துகிட்டு வர்றேன். திடீர்னு ஒரு சைக்கிள்காரன் குறுக்கால வந்துட்டான். ஓகே, கிட்டத்தட்ட ஒரு ஒரு 50-60 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகும். நம்மளுக்கு வேறு இது ஏபிஎஸ் எல்லாம் அப்போ புது பழக்கம். அடிச்சம் பாருங்க பிரேக்கு, சும்மா சட்டக்கு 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 நாலு பக்கம் ஏபிஎஸ் எப்படி தெரியுங்களா பிரேக் பிடிச்சது. ஆனால் விஸ்கன்னு பெடல் உள்ளே போயிடுச்சுங்க. நானே பயந்து ஆடி போயிட்டேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, ஓ ஏபிஎஸ்ல இத்தனை மேட்டர் இருக்குதா அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு திருடன் ஒருத்தன் பூந்துட்டானுங்க. வீட்டுக்குள்ளே பூந்து வண்டியில் டிவி மாட்டியிருக்குது. இந்த பின்னாடி லெஃப்ட் சைடு கண்ணாடிக்கு வர பேக் டோர் கண்ணாடி, அந்த கண்ணாடி எடுத்து கட்டிங் போட்டு சுற்றி ஏதோ வச்சு அடித்து உடச்சி அந்த கண்ணாடி வழியாக உள்ளே இறங்கி வந்து டிவி கழட்டி போயிட்டான். ஆனால் செட்டு தான் காஸ்ட்லி அந்த வண்டியில். பயனியர் டிவிடி பிளேயர், டிவியோட ரேட்டு 7 ரூபா, செட்டோட ரேட்டு 15 ரூபா. ஆனால் செட்டை கழட்டலிங்க, செட்டோட ரிமோட் எடுத்து செட்டுக்கு பக்கத்தில் வச்சுட்டுங்க. டிவி மட்டும் கழட்டிட்டு டிவியோட ரிமோட்டை மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டார் 2008. இப்படியும் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவை டிவியாக இருக்குது பாவம், அதனால் டிவி ரிமோட் மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. செட்டெல்லாம் தொடவே இல்லைங்க. அதுக்கப்புறம் நான் தான் போய் அந்த வண்டி கண்ணாடி மாற்றினேங்க. Back right side mirror எவ்வளோ தெரியுங்களா அன்றைக்கி? 860 ரூபா. எனக்கே ரொம்ப திருப்பி திருப்பி நான் கேட்டேன் 2-3 தடவை, என்னங்க கரெக்டாக சொல்லுங்கள், ஏதாவது மாற்றி கீற்றி காமிக்க போதுங்க. இந்த குவார்ட்டர் கிளாஸ் ஆட்டு இருக்குது, இந்த குட்டி கிளாஸ் இங்கே இருக்குது பாருங்க, ஏனுங்க அந்த கிளாஸ் ஆட்டு இருக்குது பாருங்க அப்படின்னு. இல்லைங்க இந்த கண்ணாடி தானுங்க 860 ரூபாய்ங்க அப்படின்னாங்க. நம்பவே முடியல என்னால். இந்த டேஷ்போர்டு இருக்குது பார்த்தீங்களா, இவ்வளோ டேஷ்போர்டு மேலே இந்த டோட்டல் கவர் எவ்வளோ தெரியுங்களா, இது 2500 ரூபாய்ங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்களில் வந்து இவங்ககிட்ட வந்து ஸ்பேர்ஸ் ரொம்ப கம்மி. ஆனால்
அப்ப கம்மி, இப்ப எவ்வளோன்னு தெரியல.
இப்போவும் கம்மி தான். இப்போ என்ன மீறினா இன்னொரு 500 1000 மீறிக்கு 2000 மீறிக்குன்னு வச்சுக்கோ, அது பிரச்சனை இல்லை.
ம் ம்
இவங்ககிட்ட என்ன டொயோட்டாவில் ஒரு மிகப்பெரிய மைனஸ் ட்ராபேக்னா, டொயோட்டோன்னு இல்லை, அதில் டொயோட்டா வந்து ஃபஸ்ட் இடத்துல இருக்குது.
ம் ம் ம்
மாருதியே இப்போ மற்ற வெஹிக்கிள்ஸும் நம்ம கம்பேர் பண்ணும்போது இந்த விஷயத்தில் டொயோட்டா நம்பர் 1 இருக்குது.
ம் ம்
எதில் தெரியுமா?
ம்
முட்டை வச்சுட்டு கொண்டு போய் விட்டா பண்ணையத்துக்கு படலை தான் அவங்க போடுறத பில்லு.
ம்
இந்த இன்னோவா பொறுத்த வரைக்குங்க முட்டை வச்சா சரிங்க, உடனே ரைட்டு. அதுனா சேஸு பெண்ட் எடுக்கணும், சேஸ் alingnment பார்க்கணும், இதுதான். அப்போது எவ்வளோ தெரியுமா சேஸ் அலைன்மெண்ட்டுக்கெலாம் போட்டிருந்தாங்க?
ம்.
30,000 40,000 போட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அது இன்சூரன்ஸ் கிளைம்னால பெருசாக நிறைய பேருக்கு தெரியறதில்ல, பார்க்குறதில்ல. அதனால் வந்து அந்த ஒன்றில் தான் இவங்க வந்து மைனஸ் பார்த்துக்குங்க.
மொத்தத்தில் இன்னோவா வந்து இன்றைக்கி இந்தியன் மார்க்கெட்டில் வந்து ஒரு தனி இடம் வந்து பிடிச்சி வச்சுருக்குதுங்க. இது ஆக்சுவலாக வந்து BS4 தான். அந்த BS6 நாம்ஸ்க்கு அப்புறம் வந்து அவங்கனால வந்து இப்போ அந்த இட்டியோஸு, அந்த லிவா இதெல்லாம் வந்து அந்த BS6 நாம்ஸுக்கு இன்ஜின் அவங்களால பண்ண முடியலன்னா பார்த்துக்க, டொயோட்டானாலே முடியல. இன்றைக்கி அவங்களுடைய மார்க்கெட் இறங்குனதுக்கு காரணமே வண்டியே இல்லை அவங்ககிட்ட. இப்போ இந்த சொல்ல சொல்ல இட்டியோஸ் வருது, டீ போர்டு தான் பார், எத்தனை பேர் டீ போர்டு வாழ வச்சுருக்கு இந்த வண்டி.
ம் ம்.
அந்த காலத்தில் வந்து அம்பாசிடர் ஃபியட் வாழ வச்சது நிறைய பேர் டீ போர்டை. அதுக்கப்புறம் இண்டிகா செகண்ட், எனக்கு தெரிஞ்சு இண்டிகா ஏகப்பட்ட பேரை வாழ வச்சது. அதுக்கப்புறம்
ஸ்விஃப்ட் டிசைர்.
இட்டியோஸு. ஆமாம், டிசைருங்கிறது கொஞ்சம் கம்மி தான். எட்டியோஸ் கம்பேர் பண்ணும்போது, எட்டியோஸ் லிவா இதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது, இன்னோவா இதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது ஸ்விஃப்ட் டிசைர் கம்மி தான்.
ம்
பட் மெயின் அவங்க இன்ஜின் லைஃப்பில் இவங்க கொண்டு வந்துட்டாங்கல்ல, எட்டியோஸ் ஆகட்டும் இன்னோவா ஆகட்டும், இன்ஜின் லைஃப் 10 லட்சம் கிலோமீட்டரில் கொண்டு வந்துட்டாங்க.
ம் ம்.
அதனால் வந்து இன்றைக்கி வரைக்கும் இன்னோவா மார்க்கெட்டுக்கு வந்து ஒரு தனி மார்க்கெட்டாக இருக்குது. சரி, நீங்கள் மறக்காமல் இந்த வண்டி கிண்டி ஏதாவது சப்போஸ் ஐடியா இருந்ததுன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேனுங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். 2014 tirupur நம்பர், ஒரே owner, grey colour, elephant grey colour வண்டி, 1,70,504 கிலோமீட்டர் ஓட்டியிருக்கிறேனுங்க. இப்போது நான் எடுத்துகிட்டு வந்தேன். இப்போ நாங்கள் 5 கிலோமீட்டர் போகிற கஞ்சி வர கஞ்சி 10 கிலோமீட்டர் நான் ஓட்டிட்டேன். இனி அப்புறம் இங்கேருந்து அவங்க வீட்டுக்கு ஒரு 3 கிலோமீட்டர்.
கொண்டு 3 5.
ஆமாம், 1,70,500 நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. அப்ராக்சிமேட்டாக 5 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் முன் பின் இருக்கும். அது வேறு நிறைய பேர் கேட்டாங்க அன்றைக்கி, எனக்கு அன்றைக்கி நீங்கள் சொன்ன மைலேஜ் தான் இருந்தது, இப்போ வந்து எச்சா தெரியுதுங்க அப்படின்னாங்க. இன்னும் ஒரு 500 கிலோமீட்டர் ஓடி இருந்துச்சு, ஏதோ கோயம்புத்தூர் போயிட்டு வந்திருப்பாங்களாட்டு இருக்குது, 2-3 பக்கம் வண்டி ஓடி இருக்குது. அதனால் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து உங்களுக்கு நான் நம்பர் கொடுத்துறேனுங்க. நீங்கள் வந்து இந்த வண்டி வந்து நீங்கள் கேளுங்க, வந்து பாருங்கள், பிடிச்சதுன்னா. வண்டி இருக்கிற இது வந்து திருப்பூரில் தான் இருக்குதுங்க. இந்த வண்டி வித்துருச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்பர் இருக்காது. நீங்கள் அப்போவே தெரிஞ்சுக்கலாம், ஓ இந்த வண்டி விற்றுட்டாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இல்லை அப்படின்னா கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துட்றேன். நீங்கள் இந்த வண்டி வேணும் ஐடியா இருந்தால் நீங்கள் கூப்பிடுங்க, வண்டி பார்த்துக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம். எந்த வண்டி செகண்ட்ஸ் வண்டி வாங்கினாலும் சரிங்க, நானுன்னு இல்லைங்க. நீங்கள் எங்கே போய் செகண்ட்ஸ் வண்டி, நிறைய பேர் ஆக்சுவலாக தனியாக வீடியோ கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக நான் வந்து வீடியோ போடுறேன். முடிஞ்ச வரைக்கும் ஒரு தெரிஞ்சவங்க சைடில் நம்ம வண்டி வாங்கிக்கலாங்க. ஒரு சொந்தக்காரங்களோ ஃப்ரெண்ட்ஸோ, அப்படி ஃப்ரெண்ட்ஸோட ஃப்ரெண்ட்ஸோ. அப்புறம் உங்களுக்கு நீங்கள் ஒரு தெரியாத இடத்துல நீங்கள் போய் வாங்குறீங்க, நீங்கள் ஒரு தேர்ட் பர்சன் யாருன்னே தெரியாதுன்னு நீங்கள் போய் வாங்குற இடத்துல முடிஞ்ச வரைக்கும் ஒரு நாலேஜபிள் மெக்கானிக் கூட்டிகிட்டு போய் செக் பண்ணி என்ன ஏதுன்னு செக் பண்ணி வாங்கிக்கிங்க. இதை பற்றி ஒரு டீட்டெயில் வீடியோ ஷூராக நான் போடுறேன் கண்டிப்பாக. சரிங்களா? அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம். பாய் TMF.